Hi friends, welcome to V family creations. நான் சாண்ட்விச் பண்ண போகிறேன். பாருங்கள், எல்லோரும் பாருங்கள். ஃபஸ்ட் ஆயில் ஊற்ற போகிறேன். Three table spoon. இன்னும் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு போடுறேன். கடுகு வெடிக்கட்டும்.
கடுகு போட்டிருக்கேன், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் சோம்பு போடுறேன். சோம்பு போட்டு கொஞ்சம் சிம் பண்ணிட்டேன். இப்போ முதல்ல வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் போட்டு ஓரளவு கொஞ்சம் வதங்கணும். ரொம்பவும் வதக்க வேண்டாம் வெங்காயம், ஒரு லிமிட்டாக வதங்கினா போதும். ஏன்னா வேற எல்லாம் போட்டு நம்ம வதக்கும் போது பூராமே வதங்கிடும். அதுக்குன்னு பொன்னிறமாக வரணும்னால இல்லை, கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுடலாம். நான் வந்து உப்பு வந்து கல் உப்பை பொடி பண்ணி வச்சுக்குவேன், காய வச்சுட்டு, இல்லைன்னா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்குவேன்.
போதும் போதும்.
இல்லை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. மற்றபடி டாட்டா சாட்டாலே நாங்கள் வாங்கவே மாட்டோம், எப்பயுமே கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவோம். அதில் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், எடுக்கும்போது இந்த விதையெல்லாம் தள்ளி விட்டுடுவேன். ஏன்னா அது வாயில கொஞ்சம் கடிபட்டா குழந்தைகளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அலறுவாங்க குழந்தைங்க காரம் இருந்தால், அதனால அதை தள்ளி வச்சிடுவேன். இது கொஞ்சம் வதங்கின பிறகு அப்புறமே கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறமே நம்ம carrot போடலாம்.
Tomato Tomato
அது கடைசியில் போடலாம். இப்பயே போட்ட போதும். இப்போதைக்கு கேரட் போட்டுக்கலாம்.
இப்போ நான் அதோட மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி போடுறேன்.
மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணணும்.
இது வந்து எங்கள் செடி மஞ்சள். போன வருஷம் எங்கள் செடியில் வச்சு ஒரு ரெண்டு கிலோ பக்கத்தில் எனக்கு மஞ்சள் கிடச்சிது. அந்த பொடி தான் இப்போ போட்டுட்ருக்கோம்.
வாடினது நான் தக்காளி யூஸ் போடுறேன். தக்காளி கொஞ்சம் வதக்கட்டும்,
இப்போ வ வதங்கிடுச்சு. உருளைக்கிழங்கு நான் இது வேக வச்சுட்டு மேஷ் பண்ணி வச்சுருக்கோம். மேஷ் பண்ணி வைக்கும்போது நல்லா அதோட நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம சாண்ட்விச் வைக்கும்போதும் கீழே விழுகாமல் இருக்கும்.
நல்லா அப்ளை பண்ணலாம்.
அது வந்து அதுக்கு பைண்டிங் ஆட்டம் நல்லா இருக்கும். இதோடய நம்ம கொத்தமல்லியும் புதினா கொஞ்சம் வச்சுருக்கேன். அதையும் இதையும் போட்டு எல்லாம் ஒன்றா செஞ்சிடலாம். இது நாங்கள் ஊருக்கெல்லாம் போகும்போது இதை செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா காலையில் மத்தியானம் அவசரத்துக்கு இதையே சாப்பிட்டுடுவோம். இது ரெண்டு ரெண்டு பிரெட் டோஸ்ட்டு சாப்பிட்டோம்னா வயிறு நல்லா ஃபில் ஆகிடும். அப்புறம் நம்ம கொஞ்சம் சுற்றிட்டு வந்துட்டு அப்புறம் ஏதோ ஒன்று சாப்பிடுவோம். பொதுவாகவே இந்த உருளைக்கிழங்கு போட்டு செய்யும்போது நிறைய பேர் உருளைக்கிழங்கு போட மாட்டாங்க, எப்போ ஒரு நாள் போடுவாங்க. எங்கள் வீட்டில் எப்பவுமே உருளைக்கிழங்கு போட்டு செய்வோம். அப்போ அது வயிறு உருளைக்கிழங்கு கொஞ்சம் வயிற்றுக்கு நல்லா ஃபில் ஆகும், நல்லாவும் இருக்கும்.
நல்ல டேஸ்டியும் இருக்கும்.
அதனால டேஸ்டாக இருக்கும். இது கடைசியில் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். அது ஆப்ஷனல் தான், போட்டால் போடலாம், ஆம்ச்சூர் போடணும்.
கரம் மசாலா ஆம்ச்சூர் பவுடர் போடணும்.
ரெண்டும் உங்க அவங்க அவங்க இஷ்டம்.
ஆம்ச்சூர் பவுடர்னா உங்களுக்கு மேங்கோ இருக்கு இல்லைங்களா, மேங்கோட சீட்ஸ் உங்களுக்கு பவுடர் பண்ணி கொடுக்குறாங்க, அதான் ஆம்ச்சூர் பவுடர். Half teaspoon. இப்போ கரம் மசாலா ஆட் பண்றேன், ஒரு ஸ்பூன். ஸ்மெல்லே தூக்குது வீடு பூரா.
இந்த ஸ்டேஜில் உப்பு பத்துமா பத்தாதான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா முதல்ல உப்பு போட்டேன். ஒரு சிலர் உப்பு ஜாஸ்தி சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் பார்த்துக்கோங்க.
போதும், நிறுத்திடலாம். இனி இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இன்னும் ஆஃப் பண்ண போகிறேன் ஸ்டவ். நான் எடுத்திருக்கேன். இது வீட் பிரெட்டு, மைதா நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஆன் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பிரெட் டோஸ்ட்டுக்கு நெய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சூடாகட்டும்.
முள்ளு குத்தணும்.
மேலே நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி போடுங்க. திரும்பி கொஞ்சம் மேலே நெய் போடுங்க. இது டோஸ்ட் பண்ணது போதும், ஆஃப் பண்ணிக்கலாம்.
இது சூடாக இருக்கிறனால ஆறணும்னு கொஞ்சமாக எடுத்து போட்டு உங்களுக்கு பண்ணி காமிக்கிறோம். செஞ்ச குவான்டிட்டி ஒரு பத்து பன்னெண்டு ப்ரெட்டுக்கு தாராளமாக வரும். நாலு பேர் பண்ணால் கூட ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டிங்கன்னா வயிறு நிறைஞ்சிடும்.
செஞ்சு முடிச்சிட்டேன். ப்ரெட்டு பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி டேஸ்ட் இருக்குது சொல்லுங்கள். ஏன்னா இது ஒன் சில பேர் வந்து Potato போட மாட்டாங்க, நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் கமெண்ட்ஸை அனுப்புங்க எனக்கு.
ஏன்னா எங்களுக்கு எப்படி நீங்கள் செய் சாப்பிட்டீங்க என்னங்கிற டேஸ்ட் தெரியணும் இல்லையா, அதனால தான் பண்ணுறேன். எங்கள் டேஸ்ட்டு புதுசாக இருக்கும், பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, thank you viewers.